நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ பெரும்பாலும் அந்த டெண்டர் பகுதி வரைக்கும் open tender, limited tender, single tender எல்லாமே பேசி முடிச்சிட்டோம். ஈவன் எலக்ட்ரானிக் இது ஆக்ஷனிங் அதையும் நம்ம பேசிட்டோம். இப்போ வந்து பிட் டாக்குமெண்ட், அதாவது கொட்டேஷன் வாங்குறது நம்ம கொடுக்குற டெண்டர் டாக்குமெண்ட் என்னென்ன இருக்கணும், ப்ராட் பராமீட்டர்ஸ். இது இப்போ சொல்கிறது மட்டும் இல்லை, இது போக தேவையும் ஆட் பண்ணிக்கலாம். பட் ப்ராட்லி இதெல்லாம் இருந்தாகணுங்கிறது அதில் உள்ளது. என்னன்னா நீங்கள் பிட் டாக்குமெண்ட்டில் எதாவது இருக்கான்னா ஒரு மினிமம் செவன் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு தேவையான அடிஷ்னலாக பண்ணிக்கலாம். பட் இது இருந்தாகணுங்கிறது முக்கியமானது. ஒன்று வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு பிட்டர்ஸ், கோட் பண்ணுறவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் என்னென்ன அவங்க செய்யணும், எது எது அவங்களுக்கு தேவை, எது எது இருந்தால் வரணுங்கிறத பற்றி அவங்க instruction first. Conditions of contract, கான்ட்ராக்டில் என்னென்ன நம்ம கண்டிஷன் போட்டிருக்கிறோம், எவ்வளோ காலத்துக்கு, அதில் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது கான்ட்ராக்ட் கண்டிஷன்ஸ் ரெண்டாவது சாப்டரில் வரும். இன்னும் அடுத்த சாப்டர் வந்து ஷெட்யூல் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்ஸ். இது ஒன் டைம் பர்ச்சேஸ்னால் இது தேவைப்படாது. மற்றபடி ஒரு வருஷத்துக்கு இல்லை மூணு வருஷத்துக்கு வாங்குறோம்னா எந்தெந்த பீரியடில் எப்பப்போ வாங்குவோம், ஒரு குறிப்பிட்ட it's all indicative, but major deviation வராத அளவுக்கு நம்ம கரெக்டாக யோசிச்சு இது போடணும். ஷெட்யூல் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்ஸ், அதாவது டேபிள் ஆஃப் ரெக்குயர்மெண்ட்ஸ் இது பேர். ஓகே, அப்புறம் முக்கியமானது சாப்டர் ஃபோர் வந்து specification and allied technical detail. இந்த ஸ்பெசிஃபிகேஷன் டெக்னிக்கல் டீடைல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு டெக்னிக்கல் கமிட்டி வந்து should get involve so that எது இம்பார்ட்டன்ட் எது விடுபடலைங்கிறத அவங்க கவனம் பார்த்துக்கணும். இது ப்ராப்பராக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த ப்ரீபிட் மீட்டிங்கில் தேவையில்லாத கேள்விகளுக்கு குறையும். ச பட் எல்லாம் ப்ராப்பராக இருந்தாலுமே ஓஇஎம் சைட்லேருந்து, வெண்டர் சைட்லேருந்து இல்லை எங்களுடைய டெக்னாலஜி படி இது வராது, அதனால் நீங்கள் இது பண்ணீங்கன்னா சரி வராதுங்கன்னா அது அக்செப்டபுளாக இருந்தால் நீங்கள் அமெண்ட்மெண்ட் இஷ்யூ பண்ணி மாற்றிக்கலாம். அதனால் ப்ரீபிட் மீட்டிங் போடுறது அதுக்காக தான். நீங்கள் டெண்டர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீபிட் மீட்டிங் போடணும். அதாவது டெண்டர் சப்மிட் பண்ணுற கொட்டேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி ப்ரீபிட் மீட்டிங் போடுறதும் இது ஒரு முக்கியமான ஸ்டெப்பு. ஸோ பட் நம்ம உங்களுடைய டெண்டர் டாக்குமெண்ட்லேயே குழப்பம் நிறையா வருதுன்னா நீங்கள் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணணும்னு அர்த்தம். அதை தவிர்ப்பதற்கு நல்ல டெக்னிக்கல் கமிட்டி வச்சு பண்ணுறது always better. Price schedule, price schedule வந்து வெண்டர் அவங்க வந்து ப்ரைஸ் பிட் கொடுக்கறது இந்த ஷெட்யூல் படி, அந்த டேபிளில் என்னென்ன கேட்குறோமோ அதுபடி அவங்க ரேட் போடுவாங்க. அதை அவங்க ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி வேணுமா, இண்டிவிஜுவல் ஐட்டம் வைஸ் வேணும், இது இது குரூப்பாக வேணும், என்ன வேணாலும் நீங்கள் அதில் போட்டு கேட்கலாம். டோட்டல் எவ்வளோ கடைசியில் அந்த மாதிரி எல்லாமே அதில் கேட்கணும் நீங்கள். சரி, கான்ட்ராக்ட் ஃபார்ம், இப்போ பர்ச்சேஸ் ஆர்டர் இல்லை கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறீங்கன்னா அது என்ன ஃபார்மில் பண்ணப்படும், அந்த ஃபார்மேட் நீங்கள் இதிலே கொடுத்துருக்கணும், டெண்டர் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லை, அதர் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ஸ் என்னென்ன இருந்தாலும், லைக் நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட் கேட்குறீங்க, இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும், அதில் கொடுத்துருக்கணும். நீங்கள் வந்து இஎம்டிக்கும் இந்த இந்த இதில் கொடுக்கலாம் அப்படின்னா பேங்க் கேரண்டியாக கொடுக்குறீங்கன்னா அது என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் இதில் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்குறது எல்லாமே இந்த ஃபார்மேட்ஸில் வரும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஷெட்யூல் எப்போ எந்தெந்த பீரியடில் என்னென்ன செய்ய போகிறோம்னு கொடுத்துருப்பீங்க. அது இன்ஸ்ட்ரக்ஷன் டு பிட்டர்ஸில் கிளியராக வந்துடும். இது இந்த மாதிரி டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் டெண்டருக்கே போகணும். சரி, அடுத்தது வந்து rule number one sixty nine, maintenance contract. பொதுவாக high equipment, high value equipment, technology based எக்யூப்மெண்ட்லாம் வந்து அதனுடைய லைஃப் பீரியட் வந்து குறைஞ்சபட்சம் கம்ப்யூட்டர்லாம் ஃபைவ் இயர்ஸு, பெரிய மிஷின்கள்லாம் டென் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும்லாம் வைக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். தேர்ட்டி இயர்ஸுக்கு ரொம்ப அதிகம், பட் அது மாதிரிலாம் இருக்குது. High value crores of rupees வாங்குறது அது. பட் மினிமம் டென் இயர்ஸ், அந்த மாதிரி ஹை வேல்யூ எல்லாம் மினிமம் டென் இயர்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வேரண்டி போடுறது எவ்வளோ காலத்துக்கு தேவைங்கிறது முதல்ல போட்டு வச்சு டெண்டர் போடணும். ஸோ வேரண்டி கரெக்டாக நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்னு போட்டு வச்சிங்கன்னா தான் அதை அவங்க ஃபேக்டர் பண்ணி, ஏன்னா அந்த பீரியடுக்கு அவங்க செலவழித்து செய்யணும், வந்து பார்த்து செய்யணும். அதுக்கு அவங்க ரேட்டை போடுறதுக்கு நீங்கள் முதலே பண்ணியிருப்பீங்க. அந்த வேரண்டி பீரியட் முடியறதுக்கு முன்னாடி ஏஎம்சி ரெடி பண்ணி கரெக்டாக முடிஞ்ச உடனே ஏஎம்சி ஆரம்பிக்கணும், மெயின்டெனன்ஸ் ஆரம்பிக்கணும். கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் வந்து காம்ப்ரஹென்சிவாக இருக்கலாம், இல்லை ஜஸ்ட் சர்வீஸ் கான்ட்ராக்ட். காம்ப்ரஹென்சிவ்னா காம்போனன்ட் எதுவும் போனாலுமே அவங்களே ஃப்ரீயாக மாற்றி கொடுக்கணும், அதுக்கெல்லாம் சேர்த்து அவங்க ரேட்டு போட்டிருப்பாங்க. அப்படி இல்லை வெறும் சர்வீஸ்னால் என்னென்ன காம்போனன்ட் வந்து அன்யூசபிள்னு டிசைட் பண்ணி சொல்கிறாங்களோ சர்வீஸ் வந்து பார்க்கல, இது உடஞ்சிருச்சு, இது வேரண்டி இல்லை, இது பாழா போச்சு மாற்றணும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்களோ அதை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த லிஸ்ட்டு போட்டு வச்சாங்கன்னா நம்ம வாங்கி ரெடியாக வச்சிருக்கணும், அதை யூஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி ரெண்டு விதமாகவும் செய்கிறது காணலாம். அதாவது comprehensive maintenance contract or just service maintenance contract. அதில் வந்து சர்வீஸ் காம்போனன்ட் மட்டும்தான் இருக்கும். இது ரெண்டுமே எந்த எது கன்வீனியன்ட்டோ அதை பண்ணிக்கலாம். அதுக்கும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணணும். இது வந்து அந்த வேரண்டி பீரியட் முடிஞ்ச உடனே உடனே ஆரம்பிக்கிற மாதிரி ரெடியாக இருக்கணும். அண்ட் வேரண்டி பீரியடில் வந்து சர்வீஸை வாங்குறதுல வந்து க கரெக்டாக செஞ்சே ஆகணும். அதில் ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் இருக்குது வேரண்டி பீரியடில். கான்ட்ராக்டில் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டில் ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் இருக்குது. And regular service, periodical service இருக்கும். அதெல்லாம் முதல்ல பேசி எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி பேசி வச்சுட்டு அதுபடி அவங்க வந்து பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் ரெடி பண்ணுறது அதுக்கு முன்னாடி உள்ள வேரண்டி பீரியடுக்கும் செய்ய வேண்டிய வேலைகள். இனி அடுத்து வர வீடியோவில் வந்து அந்த செக்யூரிட்டி பிட்டு, பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டி இதுகளெல்லாம் பார்த்துட்டு அட்வான்ஸ் பேமெண்ட் இது பார்த்துட்டோம்னா டெண்டர் அதாவது ப்ரொக்யூர்மெண்ட் பார்ட் வந்து முடிஞ்சதுன்னு அர்த்தம். வரும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.